مخلص بالصدق يأتي عند بابك يا جليل. لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله محمد رسول الله. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சங்கைக்குரிய அருமையான பெருமக்களே, புனிதமான ரஹ்மத்தினுடைய பத்தின் நிறைவான நாட்களில் நாம் இருக்கிறோம். ரப்பினுடைய ரஹ்மத்தை விட்டும் எந்த காலத்திலும் நாம் நீங்கி இருக்க முடியாது. அல்லாஹு தாலா புனிதமான இந்த ரமதானுடைய ரஹ்மத்துடைய பத்து நம்மை விட்டு விடைபெறுகிறது. நம்முடைய வாழ்நாளில் ஏராளமான ரமதானை சந்தித்து முழுமையான ரப்பினுடைய ரஹ்மத்திற்கு பொருத்தமுள்ளவர்களாக அல்லாஹ் நம் எல்லோரையும் கபூல் செய்தருள்வானா. சங்கைக்குரிய பெருமக்களே, இன்று ஓதப்பட்ட சூரத்துர் ராதில் அல்லாஹு தாலா ஒரு இடத்திலே சொல்கிறான், அல்லாஹு யஹ்மிலு மா தஹ்மிலு, அல்லாஹு யஅலமு மா தஹ்மிலு குல்லு உன்சா வமா தகீதுல் அர்ஹாம் வமா தஸ்தாத் வ குல்லு ஷைஇன் இன்தஹு பிமிக்தார். மனித சமூகத்தை அல்லாஹு தாலா கருவிலே வைத்து உருவாக்கி, கருவிலே அல்லாஹு தாலா உருவாக்குவதும் அதை கொஞ்சம் கொஞ்சமாக வளரச் செய்வதும் உள்ளிருந்து அல்லாஹு தாலா வெளியேற்றுவதும் இருக்கிறதே சாதாரணமான ஒரு நிஅமத்தல், ஒரு மிகப்பெரிய பாக்கியம். அர் ரஹ்மான் அல்லமல் குர்ஆன், அல்லாஹ் சொல்வான், அர் ரஹ்மான் அவன் மகா கருணையாளன். ஏன் தெரியுமா? அல்லமல் குர்ஆன் ஹலக்கல் இன்சான், மனிதனை படைத்தான், குர்ஆனை கற்றுத்தந்தான் என்று அல்லாஹு தாலா சொல்வான். மனிதனை படைத்த அந்த பேரருள் இருக்கிறதே சாதாரணமானதல்ல. நம்முடைய தக்கலை தவஞானி பீர்மதப்பா அவர்கள் சொல்வார்கள், அற்ப ஜலம் அக்கினியால் அழியாமல் காவல் செய்து, அற்ப ஜலம் அக்கினியால் அழியாமல் காவல் செய்து, கற்பமதில் வைத்துருவாய் கலந்ததன் பின் தாரணியில் ஆக்கி என்னை தான் வளர்த்து காத்த ஒரு காரணனே நீ எனக்கு காப்பு என்று சொல்வார். அற்ப ஜலம் அக்கினியால் அழியாமல் காவல் செய்து, அற்பமான அந்த ஜலத்தை அழியாமல் அதை காவல் செய்து, கற்பமதில் ஒரு சின்ன கற்பத்திலே அதை வைத்து உருவாய் ஆக்கியதன் பின்னை தான் வளர்த்து காத்த ஒரு காரணனே, அதற்கு காரணமான அல்லாஹுவே நீதான் எனக்கு காவல் என்று சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு பாடலை தக்கலை அப்பா அவர்கள் சொல்லி காண்பிப்பார்கள். அருமையான பெருமக்களே, இந்த மனிதனை கருவிலே சுமக்கக்கூடிய இந்த காலத்தை பற்றி அல்லாஹு தாலா சொல்கிறான். அல்லாஹு யஅலமு மா தஹ்மிலு குல்லு உன்சா, உலகத்தில் ஒவ்வொரு பெண்மணிகளும் தங்களுடைய கருவை சுமக்கிறார்களே, அதை பற்றிய நிலையை அல்லாஹ் அறிந்திருக்கிறான். ஒமா தகீதுல் அர்ஹாமு ஒமா தஸ்தாத், அல்லாஹு தாலா அந்த கருவறையை சில நேரங்களில் சுருங்க செய்கிறான், அவன்தான் அதை விரிவாகவும் ஆக்கிறான். குல்லு ஷைஇன் இன்தஹு பிமிக்தார். ஒவ்வொரு காரியத்திற்கும் அல்லாஹ்விடத்திலே ஒரு நிர்ணயம் இருக்கிறது என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். அருமையானவர்களே, கருவிலே மனிதனை சுமக்கக்கூடிய இந்த நிலை இருக்கிறதே, இதனுடைய குறைந்த காலம் எவ்வளவு, இதனுடைய உச்சமான காலம் எவ்வளவு? மார்க்கம் ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்லி காண்பிக்கிறது. கருவிலே சுமக்கக்கூடியதிலே ஆக குறைந்த காலம் என்பது 6 மாதம். 6 மாதத்திற்கு குறைவாக சுமந்து ஒரு நிறைவான குழந்தையை ஒரு பெண்மணி பெற்றெடுக்க இயலாது. குறைந்த காலம் என்பது 6 மாத காலம். சையதுனா உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹுடைய காலகட்டத்திலே அவங்களுடைய சபைக்கு ஒரு பிரச்சனை வருது. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹுடைய காலகட்டத்திலே ஒரு முறையீடு ஒன்று வருகிறது. ஒரு பெண்மணி நிக்காஹ் முடிச்சு 6 மாசத்துல புள்ள பெத்துட்டாங்க. அந்த பிள்ளையும் ஒரு குறையா இல்ல, நிறைவான பிள்ளையாக இருக்கிறது. அப்ப அவங்கள்ட்ட இந்த பிரச்சனை வந்த உடனே அதற்கு உஸ்மானை கனி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, இதுவரை நடக்காத ஒரு சம்பவம் அது, இதுவரை ஒரு நடந்திராத ஒரு நிகழ்ச்சி. அதனால பல பேரும் அதை குறையாக பேச ஆரம்பித்தார்கள். இப்ப என்ன செய்யறது, இது சம்பந்தமான விஷயத்திலே யோசனை வரும் பொழுதுதான் அறிவின் சிகரம் சையதுனா அலி இப்னு அபீ தாலிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்னாங்க, 6 மாசத்துல குழந்தை நிறைவாக பெறலாம், அதுல ஒண்ணும் குறை இல்லைன்னு சொன்னாங்க. 6 மாதத்தில் நிறைவான குழந்தையை பெறுவது மார்க்கத்தினுடைய அடிப்படையிலே தவறான ஒரு காரியம் அல்ல, அதற்கு சாத்தியம் இருக்கிறதுங்கிறதுக்கு 2 ஆயத்தை ஓதி காமிச்சாங்க. அல்லாஹ் தஆலா ஒரு இடத்திலே சொல்கிறான், வஹம்லுஹு வஃபிசாலுஹு ஸலாசூன ஷஹ்ரா. ஒரு பெண் தன்னுடைய கருவை சுமப்பது, அந்த பெண் தன்னுடைய பிள்ளைக்கு பால் புகட்டுவது, அந்த பாலை மறக்கடிக்க செய்வது எல்லாமாக சேர்த்து 30 மாதங்கள், ஸலாசூன ஷஹ்ரா என்று சொல்கிறான். கருவை சுமப்பது, பால் புகட்டுவது, பால் மறக்கடிக்க செய்வது எல்லாமாக சேர்த்து சலாசூன ஷஹ்ரா 30 மாதங்கள் அல்லாஹ் ஒரு இடத்துல சொல்றான். இன்னொரு இடத்துல அல்லாஹ் தஆலா சொல்கிறான், வல் வாலிதாத்து யுர்திஅன அவுலாதஹுன்ன ஹவுலைனி காமிலைன். தங்களுடைய பிள்ளைகளுக்கு நிறைவாக பால் கொடுக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய அந்த தாய்மார்கள் 2 வருஷம் பால் கொடுக்கட்டும்னு சொல்றான். 2 மாசம்னா 2 வருஷம்னா எத்தனை மாசங்க? 24 மாதங்கள் பால் குடிப்பாட்டுவதிலேயே கடந்து விடுகிறது என்றால் மீதி 6 மாசம் தான் இருக்குது. அல்லாஹ் தஆலா சொன்னானே, கருவை சுமப்பது, பால் குடிப்பாட்டுவது, பால் மடக்கடிக்க செய்வது எல்லாமாக சேர்த்து 30 மாதம் அல்லாஹ் சொன்னா. முழுமையாக பால் குடிப்பாட்ட வேண்டும் என்று நினைப்பவர்கள் 2 வருஷம் 24 மாதங்கள் பால் குடிப்பாட்ட வேண்டும் என்று சொன்னால் மீதி 6 மாதத்துல குழந்தை பெறுறதுல என்ன தடை இருக்குதுன்னு கேட்டாங்க. சையதுனா அலி இப்னு அபீ தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், ஹஜ்ரத் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு, இது போன்ற மேதைகளை, இது போன்ற அறிவாளிகளை என்னுடைய சபைக்கு தந்த ரஹ்மானை உனக்கு எல்லா புகழும் என்று சொன்னார். அருமையான பெருமக்களே, அதனாலே குழந்தையை கருவிலே சுமப்பதற்குண்டான குறைந்தபட்ச காலமாக மார்க்கம் நிர்ணயம் செய்கிறது 6 மாதம். சரி, இது குறைஞ்சது, கூடினது எவ்வளவு?
கூடிய அளவு என்பது எவ்வளவு? எவ்வளவு காலம் அதிகபட்சமாக ஒரு குழந்தையை வயிற்றிலே ஒரு பெண்மணி சுமந்திருக்கலாம்? அதனுடைய உச்சத்திற்கு அளவு இல்லை. மார்க்கம் சொல்கிறது, மார்க்கத்தினுடைய கருத்தின்படி உச்சத்திற்கு அளவில்லை. அருமையான பெருமக்களே, தாரகுத்னியில ஒரு ஹதீஸ் வருது. ஒரு மனிதர் ஹதரத் உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான் வந்தாங்க. யா அமீரல் முஃமினீன் இன்னி கிபத்து அன் இம்ராத்தி சனத்தைன். ஹதரத் அமீருல் முஃமினீன் அவர்களே, நான் என்னுடைய மனைவியை விட்டுட்டு மனைவியோடு சேர்ந்திருந்தேன். ஆனால் என்னுடைய மனைவியை பிரிஞ்சு 2 வருஷமா நான் வெளியூருக்கு போயிட்டேன். 2 வருஷமா என் மனைவி கிட்ட நான் இல்லை. ஆனால் 2 வருடம் கழித்து நான் வந்தேன். ஃபஜிது வஹிய ஹுபுலா. 2 வருஷம் கழிச்சு நான் வர்றேன், அவ புள்ள பெற்றிருக்கிறார், குழந்தை உண்டாகி இருக்கிறார். நான் 2 வருஷம் கழிச்சு வர்றேன். இந்த நேரத்திலே ஃபஜிது வஹிய ஹுபுலா, அவள் குழந்தை பெற்றெடுக்கக்கூடிய நிலையிலே, நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கக்கூடிய நிலையிலே நான் வந்திருக்கிறேன். என்ன செய்யறதுன்னு கேட்டாங்க. இதுவும் புது பிரச்சனை. 2 வருஷமா கருவுல புள்ள இருந்திருக்குது, நிறை மாத கருவாக இருக்கக்கூடிய ஒரு நிலை. ஹதரத் சையதுனா உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அந்த நேரத்திலே ஆலோசனை, அவங்களுடைய மஷூரா கமிட்டின்னு இருக்குது, பெரிய பெரிய சஹாபாக்கள், பெரிய பெரிய கண்ணியமான சஹாபாக்கள்லாம் அவங்களுடைய அந்த மஷூராவை அழைத்து அது சம்பந்தமா கேட்கிறாங்க. அந்த கூட்டத்தில் இருந்த சையதுனா முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்னாங்க. என்ன விஷயம்னு கேட்டாங்க. இது மாதிரி 2 வருஷம் அப்படின்னு சொன்னா இங்க ஏதோ நடந்திருக்கிற மாதிரி தெரியும், ஒரு தவறான நடத்தை இருக்க மாதிரி இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி பேச்சு வந்துச்சு. ஹதரத் சையதுனா முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, யா அமீருல் முஃமினீன் இன் கான லக அலைஹா சபீலுன் ஃபலைஸ லக அலா மா ஃபீ பத்னிஹா சபீல். ஒருவேளை அந்த பெண்மணியே தவறு செய்திருந்தாலும் கூட, அதற்காக அந்த பெண்மணி தண்டிக்கப்பட வேண்டும் என்று இருந்தாலும் கூட, அந்த குழந்தைக்கு என்ன தண்டனைன்னு கேட்டாங்க. நீங்க இப்ப அந்த பெண்மணியை ரஜும் செய்து கல்லடிச்சு கொன்று விட்டால் அந்த பிள்ளைக்கு ஏன் தண்டனை கொடுக்க வேண்டும்? ஒருவேளை அந்த பெண் தான் குற்றம் உள்ளவள் என்று நிரூபணமாகி இருந்தாலும் கூட பெண்ணுக்கு தானே தண்டனை கொடுக்கணும், பிள்ளைக்கு என்ன தண்டனை? அதனால நீங்க தண்டனையா இல்லையாங்கிறத முடிவு பண்ணுங்க, ஆனால் அந்த குழந்தை பெறும் வரை அவளை எதிர்பாருங்கள் சொன்னார். குழந்தை பெறும் வரை அந்த பெண்மணியை நீங்கள் ஒன்றும் செய்யக்கூடாது. ஃபத்ருக்குஹா ஹத்தா ததஅ, குழந்தையை பெற்றெடுக்கும் வரை அந்த பெண்மணி அப்படி விட்டுருங்கன்னு சொன்னாங்க. ஃபத்தரகா, சரின்னு சொல்லி உமர் ரலியல்லாஹு தஆலா இந்த யோசனை நல்லதா பட்டுச்சு. அதனால குழந்தை பெற்றெடுக்கும் வரை ஒன்னும் அது சம்பந்தமா யாரும் பேசக்கூடாதுன்னு சொல்லி முடிவு செய்து அனுப்பிட்டாங்க. ஆனால் ஃபவதஅத்து குலாமன், அந்த பெண்மணி குழந்தையை பெற்றெடுக்கிறாள். அந்த நேரத்திலே அந்த பெண்மணி பெற்றெடுக்கும் பொழுது அது ஹரஜத்து சனியாஹு, அந்த பிள்ளைக்கு பல்லெல்லாம் பெருசா முளைச்சிருக்கு. வெளியில வரும் பொழுது பல்லெல்லாம் பெருசா முளைச்சிருக்குது. அந்த பிள்ளையை பார்த்த உடனே பிள்ளையினுடைய அந்த தகப்பனார் இருக்கிறார், அவர் சொன்னார், ஃபஅரஃபர் ரஜுலு அஷ்ஷிப்ஹ. அந்த பிள்ளையை பார்த்த உடனே அச்சு அரசலா அப்படியே வாப்போ உரிச்சு வச்ச மாதிரி இருக்குது பிள்ளை.
அச்சு அசலா வாப்பு உரிச்சு வச்சிருக்குது. ஃபஅரஃபர் ரஜுலு ஷிப்ஹ, அந்த கணவரும் தன்னை அப்படியே உரித்து வைத்ததை போல் அந்த பிள்ளை அப்படி இருக்கிறது. ஆனால் பல்லெல்லாம் முளைச்சிருச்சு, உள்ள இருந்த எல்லா பல்லும் முளைச்சிருச்சு. ஃபகால, உடனே அந்த கணவர் சொன்னாரா, இப்னி வ ரப்பில் கஅபா, கஅபாவுடைய ரப்பின் மீது சத்தியமிட்டு சொல்கிறேன், இது என்னுடைய பிள்ளை தான் சொன்னார். இது என்னுடைய பிள்ளை தான், கஅபாவுடைய ரட்சகனான அல்லாஹ்வின் மீது சத்தியமிட்டு சொல்கிறேன், இது என்னுடைய பிள்ளை என்று சொன்னார். ஃபகால உமர், ஹதரத் உமர் ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்களா, அஜஸத்தின் நிசாஉ அன் யலிதுன மிஸ்ல முஆத், ஹதரத் முஆத் போன்ற பெருமக்களை இந்த உலகத்தில் பெற்றெடுக்கக்கூடிய தாய்மார்கள் குறைவுன்னு சொன்னாங்க. இவ்வளவு பெரிய அறிவாளிகளை, இவ்வளவு பெரிய சீதேவிகளை, இவ்வளவு பெரிய நன்மக்களை, லௌலா லௌலா முஆதுன் லஹலக உமர், இந்த நேரத்தில் ஹதரத் முஆத் இல்லாமல் இருந்திருந்தால் இந்த உமருக்கு நாசமல்லவா வந்திருக்கும்னு சொன்னாங்க. அவங்களுடைய இந்த யோசனை இந்த நேரத்தில் சொல்லப்படாமல் அது பின்பற்றப்படாமல் இருந்திருந்தால் இந்த உமர் அல்லவா நஷ்டப்பட்டு போயிருப்பேன் என்று சொன்னார்கள். ஆக அதனுடைய குழந்தையை கருவிலே சுமக்கக்கூடிய குறைந்த காலம்ங்கிறது எவ்வளவுங்க? 6 மாதம். அதனுடைய உச்சத்திற்கு அளவில்லை. வரலாற்றிலே பெருமக்கள் சொல்கிறார்கள், இப்படி ஒரு குழந்தை அதற்கு உமர்லானுடைய காலகட்டத்திலே பிறந்தது. அவர்கள் 2 வருஷத்திலே பிறந்தார்கள். அப்துல் மலிக் இப்னு மர்வான் சொல்லி ஒரு பெரிய மன்னர் இருந்தார். ஒரு பெரிய மன்னர், அவரும் 6 மாசத்துல பிறந்தவர் தான். அப்துல் மலிக் இப்னு மர்வான் இருக்கிறாரே, உலகத்தில் அரிய பெரிய பெரிய மாமன்னர், அவரும் உலகத்தில் 6 மாசத்திலே பிறந்தவர். அதே மாதிரி இன்னொரு செய்தியை பெருமக்கள் சொல்கிறார்கள். அதற்கு மாலிக் இப்னு அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க இடத்துல வலீத் ரலியல்லாஹு தஆலா வர்றாங்க. ரெண்டு பேரும் பெரிய மனிதர்கள். மாலிக் இப்னு அனஸ் இடத்துல சொன்னாங்க, நான் அன்னை ஆயிஷா நாயியார் இடத்திலே சில விஷயங்களை பேசிக் கொண்டிருந்தேன், மார்க்க ரீதியான காரியங்களை. அப்படி பேசிக் கொண்டிருக்கும் பொழுது காலத்து ஆயிஷா, அன்னை ஆயிஷா அம்மா சொன்னார்கள், லா தஸீதுல் மர்அத்து ஃபீ ஹம்லிஹா அலா சனத்தைன், பெரும்பாலும் ஒரு குழந்தையை கருவிலே சுமக்கக்கூடிய நிலையிலே ஒரு பெண்மணிக்கு அதிகபட்சமான காலகட்டம் 2 வருஷம்னு சொன்னாங்க. அப்படின்னு ஒரு செய்தியை வலீத் அவர்கள் மாலிக் இப்னு அனஸ் இடத்திலே சொல்கிறார்கள். அதை கேட்டதற்கு மாலிக் இப்னு அனஸ் சொன்னாங்க, சுப்ஹானல்லாஹ் சுப்ஹானல்லாஹ், இல்ல இல்ல, அதை விட கூடுதலா இருக்கலாம் இது. ஏன்னா ஹாதிஹி ஜாரியத்துனா இம்ராத்து முஹம்மது பின் அஜ்லான், எங்க பக்கத்து வீட்டுக்காரர் ஒரு ஆள் முஹம்மது பின் அஜ்லான் ஒரு ஆள் இருக்கிறார், அவருடைய மனைவி, பக்கத்து வீட்டுக்காரர் ஒரு ஆளு முஹம்மது பின் அஜ்லான் இருக்கிறார், அவருடைய மனைவி இருக்கிறாங்களே, தஹ்மிலு வ ததஉ ஃபி அர்பஇ சினீன், 3 பிள்ளை பெற்றெடுத்திருக்கிறார். ஒவ்வொரு பிள்ளையும் கருவுல சுமந்தது அவன் 4 வருஷம் சுமந்திருக்கான். ஒவ்வொரு பிள்ளையும் கருவிலே சுமந்தது 4 வருடம் சுமந்திருக்கிறார். ஆக கிட்டத்தட்ட 12 வருஷத்துல 3 பிள்ளை பெற்றெடுத்திருக்கிறார்.
யானை இருக்குத, யானையினுடைய அந்த கருவின் அதிகபட்சமான காலம் 4 வருஷம் சொல்லுவாங்க. யானை வந்து அது கரு உருவாச்சுன்னு சொன்னா யானை தன்னுடைய குட்டியை பெற்றெடுப்பதற்கு அதிகபட்சமா 4 வருஷம். அதனால அதற்கு மாலிக் இப்னு அனஸ் சொன்னாங்களா, ஃபகானத்து துசம்மா ஹாமிலத்துல் ஃபீல். அதனால அந்த அம்மாவுக்கு எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, இது யானையை பெற்றெடுக்கிற புள்ளைன்னு சொல்லுவாங்க. ஏன்னா யானைங்கிறது ஆனை சாதாரணமா 4 வருஷம் சுமக்குங்கிறதுனால மக்களிடத்தில் அறிமுகமான பேரு இது யானை பெற்றெடுக்கிற ஆள் இல்ல, சாதாரண புள்ளை பெற்றெடுக்கிறது இல்ல, இது யானையை பெற்றெடுக்கக்கூடியவள் என்று மக்களிடத்தில். ஏன்னா ஒரு புள்ள 4 வருஷத்தில் இருந்தா பரவாயில்லை, பெற்றெடுக்கிற 3 பிள்ளையுமே 4 வருஷத்தில் பெற்றெடுத்தவர்கள். அதனாலே அதனுடைய குறைந்தபட்ச காலத்திற்கு வேண்டுமானால் அளவு நிர்ணயிக்கலாமே தவிர அதனுடைய உச்சத்திற்கு பழக்கத்தை வைத்து, உடலினுடைய சூழலை வைத்து, காலகட்டத்தை வைத்து, அதனுடைய நிலையை வைத்து மாறுபடும் என்பது தெரிகிறது என்று சையதுனா அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்கிறார். அருமையான பெருமக்களே, அதைத்தான் அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹு யஅலமு மா தஹ்மில் குல்லு உன்சா. உலகத்தில் ஒவ்வொரு பெண்மணிகளும் கருவிலை எவ்வளவு காலம் சுமக்கிறார்கள் என்பதை அல்லாஹ் அறிந்திருக்கிறான். அல்லாஹ் குறிப்பிட்டு சொல்லல, வ குல்லு ஷைஇன் இன்தஹு பிமிக்தார். ஒவ்வொரு காரியத்திற்கும் அல்லாஹ்விடத்திலே ஒரு நிர்ணயம் இருக்கிறது. யாருக்கு எப்படி எவ்வளவு எந்த காலத்துல கொடுக்கணுங்கிறத மனிதனுடைய அஜல், மனிதனுடைய அஜல், அவனுடைய வாழ்க்கையினுடைய காலகட்டம், மனிதனுடைய ரிஸ்க், அதே போல ஒவ்வொரு மனிதனுக்கும் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு காரியத்தும் அல்லாஹ்விடத்திலே அதற்கான நிர்ணயம் இருக்கிறது என்று அல்லாஹ் தாலா சொல்கிறான். அருமையான பெருமக்களே, ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய மேலான ரஹ்மத்தை எது ஒன்றையும் நமக்கு குறைத்து விடாத அல்லாஹ் நிறைவாக ஆக்கி தந்தருள்வானாக. மார்க்கத்தை தெளிவாக விளங்கும் நசீபையும் தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும். சங்கைக்குரியவர்களே, இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு.